சில நேரங்களில் உலகின் மிக கொடுமையான தண்டனை என்ன தெரியுமா? நமக்கு பிடித்தவர்களிடம் இருந்து நாம் எதிர்பார்க்கும் அந்த ஒரு வார்த்தைக்காக காத்திருப்பது. அவர்கள் நம்மை தேட மாட்டார்களா? ஒரு முறையாவது நம்மிடம் பேச மாட்டார்களா என்று ஏங்குவது. வணக்கம், welcome to Manathin Varigal. இன்னைக்கு நாம பேச போற விஷயம் நம்மில் பல பேரு, ஏன் சொல்லப்போனா எல்லாருமே வாழ்க்கையில ஒரு கட்டத்துல கடந்து வந்த வழிதான். நம்மளை மதிக்காத ஒருத்தர்கிட்ட அன்புக்காக கெஞ்சுறது, அவங்க பின்னாடியே ஓடுறது, நம்மளை பத்தி அவங்களுக்கு புரிய வைக்க முயற்சி செய்யறது. இதை நீங்க இப்பவும் செஞ்சுட்டே இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். இது வெறும் அட்வைஸ் இல்ல, இது உங்க சுயமரியாதையை மீட்டெடுக்கிற பயணம். வாங்க பேசலாம். முதல்ல பெகிங், அதாவது கெஞ்சுறது. அன்புங்கிறது இயல்பா ஊற்றெடுக்கிற ஒரு ஊற்று. அது பிச்சை கேட்கிற பொருள் கிடையாது. நம்மளை உதாசீனப்படுத்துறவங்க கிட்ட ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்க, தயவு செஞ்சு என்ன புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு கெஞ்சுறப்போ நம்ம சுயமரியாதையை நாமளே அவங்க காலில் போட்டு மிதிக்கிறோம்னு அர்த்தம். நல்லா யோசிச்சு பாருங்க. ஒருத்தர் உங்ககிட்ட பேசாம இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் அவங்களுக்கு நேரம் இல்லை என்பதல்ல, அவங்க முன்னுரிமையில நீங்க இல்லைன்னு அர்த்தம். அவங்க கிட்ட போய் கெஞ்சுறதால அவங்க ஒருவேளை இரக்கப்பட்டு உங்ககிட்ட பேசலாம். ஆனா அந்த இடத்துல அன்பு இருக்காது, வெறும் பரிதாபம் தான் இருக்கும். பரிதாபத்துல கிடைக்கிற உறவு பிணத்துக்கு சமம். அது நமக்கு தேவையா? உங்க கண்ணீருக்கும் கெஞ்சலுக்கும் மசியாத ஒரு மனசுக்கு உங்க அன்பு புரிய வாய்ப்பே இல்லை. So stop begging. அடுத்தது சேசிங், துரத்துவது. ஒரு நிழலை உங்களால பிடிக்க முடியுமா? நீங்க அதை துரத்த துரத்த அது உங்ககிட்ட இருந்து விலகி ஓடிக்கிட்டே தான் இருக்கும். உறவுகளும் அப்படித்தான். யார் ஒருத்தர் உங்களை விட்டு விலகணும்னு முடிவு பண்ணிட்டாங்களோ அவங்க பின்னாடி ஓடுறதை நிப்பாட்டுங்க. இங்க ஒரு அழகான உண்மையை சொல்றேன், கேளுங்க. நீங்க ஒரு வண்ணத்து பூச்சியை பிடிக்க நினைச்சு அது பின்னாடியே ஓடினா அது பறந்து போய்கிட்டே இருக்கும். ஆனா நீங்க ஓடுறதை நிப்பாட்டிட்டு ஒரு அழகான பூச்செடியை வளர்க்க ஆரம்பிங்க. அந்த வண்ணத்து பூச்சி தானாகவே தேடி வந்து உங்க தோள் மேல அமரும். வாழ்க்கையும் அப்படித்தான். உங்களை மதிக்காதவங்களை துரத்துற நேரத்தை உங்களை நீங்க அழகுபடுத்திக்கிறதுல செலவு பண்ணுங்க. உங்க வாழ்க்கைய, உங்க திறமைய, உங்க மன அமைதியை வளர்த்துக்கோங்க. யாருக்கு உங்க அருமை தெரியுமோ அவங்க தானா உங்களை தேடி வருவாங்க. போகிறவர்கள் போகட்டும், கதவை சாத்துங்கள், காற்று உள்ளே வரட்டும். மூன்றாவது மிக முக்கியமானது, எக்ஸ்பிளைனிங், விளக்கம் கொடுப்பது. நான் அப்படி பண்ணல, என் சூழ்நிலை இதுதான், என்ன நம்புங்க அப்படின்னு திரும்ப திரும்ப விளக்கம் கொடுக்காதீங்க. ஏன் தெரியுமா? உங்களை நேசிக்கிறவங்களுக்கு நீங்க விளக்கம் கொடுக்க தேவையில்லை. உங்க மௌனத்தை கூட அவங்க புரிஞ்சுப்பாங்க. உங்களை வெறுக்கணும்னு முடிவு பண்ணனவங்களுக்கு நீங்க என்னதான் விளக்கம் கொடுத்தாலும் அது பொய்யாதான் தெரியும். உண்மை என்னைக்குமே உரக்க கத்தாது, அது அமைதியா தான் இருக்கும். நீங்க சரியா இருக்கீங்கன்னு உங்க மனசாட்சிக்கு தெரிஞ்சா போதும். மத்தவங்களுக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. தவறான புரிதலோடு விலகுறவங்களுக்கு நீங்க கொடுக்கிற மிகப்பெரிய தண்டனை உங்களின் அமைதிதான். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். இதெல்லாம் சொல்ல ஈஸியா இருக்கும். ஆனா பழகின மனசு வலிக்குமே. அவங்க இல்லாம எப்படி இருக்குது? வலிக்கும் தான், மறுக்கல. ஆனா அந்த வலி உங்களை செதுக்கிற உளி. நீங்க எப்போ அவங்க பின்னாடி ஓடுறத நிப்பாட்டுறீங்களோ அப்போதான் உங்களுக்கான மதிப்பு உங்களுக்கு புரியும். நீங்க அவங்க கிட்ட பேசுறத நிறுத்தின பிறகு அவங்க உங்களை தேடி வந்தா அது வெற்றி. அப்படி அவங்க வரலைன்னா அது அதை விட பெரிய வெற்றி. ஏன்னா உங்க வாழ்க்கையிலிருந்து ஒரு தேவையற்ற பாரம் குறைஞ்சிருக்கு. உங்க அன்பு ரொம்ப விலை மதிப்பற்றது. அதை தகுதி இல்லாதவங்க கிட்ட கொடுத்து வீணாக்காதீங்க. நீங்க ஒரு வைரம். உங்களை வெறும் கூழாங்கல்லா பாக்குறவங்களுக்கு உங்க ஜொலிப்பு தெரியாது. அதுக்காக நீங்க ஜொலிக்கிறதை நிறுத்தக்கூடாது. இறுதியா ஒன்னே ஒன்னு சொல்றேன். தனிமையில இருக்கிறது கஷ்டம்தான். ஆனா நம்மளை மதிக்காத ஒரு கூட்டத்துக்கு நடுவுல அனாதையா இருக்கிறது அதை விட கொடுமை. இனிமேல் யார் காலிலும் விழாதீர்கள். யார் பின்னாலும் ஓடாதீர்கள். யாருக்கும் தேவையில்லாத விளக்கம் கொடுக்காதீர்கள். தலை நிமிர்ந்து நடங்க. உங்க வாழ்க்கை உங்க கையில. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சின்ன நம்பிக்கையாவது கொடுத்திருக்கோம்னு நம்புறேன். இது போல இன்னும் பல வாழ்வியல் உண்மைகளை பேச மறக்காம மனதின் வரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க மனசுல இருக்கிற பாரத்தை கமெண்ட்ல இறக்கி வைங்க. நான் படிக்கிறேன். இணைந்திருங்கள். இது மனதின் வரிகள்.